கடவுளே எங்களை போய் கொண்டு சேர்த்துடுறா. போடா எவ்வளோ ஸ்பீடா போறான். நான் போயிடாது, அங்கால போயிடாது. மழை ஆகலம் பிளக்க தொடங்கிட்டு அதோட காத்தும் வந்து அடிக்குது. தெரியல, இதுல ரெட் க்ராஸ் வந்து நிற்கிது. போலீஸாக்களும் பார்த்து கொண்டு இருக்காங்க. என்ன சம்பவம்னு தெரியல. ஏன்னா சுற்றி இருக்கிற நீர்நிலைகள் எல்லாமே நிரம்பி வழிகிற நிலைமையிலையும் சிலது வந்து உடைக்கிற நிலைமையிலையும் இருக்குது. இப்போ இரணைமடு வந்து உடைக்கிற நிலைமையில தான் இருக்குது. அப்படி அவையில் என்ன செய்யணும் ஏது செய்யணும் என்று தொடர்புகளும் கொள்ளையெல்லாம் இருக்குது. கவரேஜ் இல்லை, அங்கால பவர் கட், அப்போ அங்கேருந்து தகவல் வராது. ஆனால் நல்லபடியாக இருப்பினம் என்று நாங்களும் வேண்டிக் கொள்வோம். சில சைட்டுகளையும் வந்து இந்த தண்ணியும் வந்து சரியான ஃபோர்ஸாக தான் அடிபடுது. அதில் போயிடல போயிடல. அங்கேயும் இங்கேயும் வந்து பைக்கில் கூட வர இல்லாத அளவுக்கு வந்து தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கு. நேற்று பைக்கில் வரைக்கும் இங்கால பகுதியெல்லாம் வரக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைக்கு திருப்பவும் நாங்கள் தவறான முடிவெடுத்துட்டு யோசிக்கிறோம். இங்கால பக்கத்தில் விட்டது திடீர்னு முழந்திருக்கிறோம். இப்போ நேற்றெல்லாம் வரைக்கும் இந்த பகுதியால் வந்து தண்ணி ஓடையில, ஆனால் இன்றைக்கு தான் வந்து ஓ ஆகலும் டேஞ்சரான பகுதி, கவனம். கடுமையாக தான் வந்து தண்ணி பாயுது. சின்ன சின்ன மயான அமைதின்னு சொல்லுவோம் இல்ல, அப்படி இருக்கு. இல்ல அந்த முரசு போட்டே தாண்டி போயிடாம இருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் கிளிநொச்சியில் நிற்கிறோம். கிளிநொச்சி மண்ணில் இந்த அனர்த்த நேரம் வந்து வந்த நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து கிளிநொச்சி வந்து அப்படியே இரு இரணைமடு போனாங்க. யாழ்ப்பாணத்துலேருந்து வரைக்கே வந்து இடையில கணக்க வீதிகள் வந்து பிளாக் ஆகிருக்கு. இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியாவுக்கு கூட போக முடியாத நிலைமை. ஃப்ளைட் எல்லாம் கேன்சல் ஆகிருக்கு. அப்படி கொ யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு போகிற இதில் போக்குவரத்து எல்லாமே வந்து ரத்து செய்திருக்குன்னு தான் சொல்லலாம். சரி, இப்போ நாங்கள் போயிட்டு வந்த அந்த வீடியோ எல்லாமே இதுக்கு முதல் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நண்பர்களை வந்து எதிர்ச்சியாக வந்து சந்திச்சு நாங்கள். வனி பிளாக் ப்ரோ வந்து இங்கே தான் இருக்கிறார். அதோட தமிழ் ப்ரோ வந்து ஒரு அலுவலாக வந்தவர், காரில் வந்தவர். ஆனால் திருப்ப வந்து யாழ்ப்பாணம் போக முடியாத நிலைமை. ஏன்னா போகிற வழியெல்லாம் தண்ணி இருக்குது. அதனால் ஆளும் வந்து இங்கே தான் இப்போ நிற்கிறார். இப்போ மழை பெஞ்சு ஒன்று தான் இருக்குது. என்ன சம்பவம் பண்ணால் வந்து இந்த மழை காலத்தில் பருவ காலத்துலலாம் சில சில பொருட்கள் தேவைப்படும் மாதிரி ரெயின் கோட் வந்து இப்போ தான் தேவைப்படும். அதனால் ரெயின் கோட் வேண்டுறதுக்கு இந்த இடத்துல நிற்கிறோம். அப்படியோ வனி பிளாக் ப்ரோ வீட்டை போயிட்டு அப்படி என்னெல்லாம் நடக்குன்றதை அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம். இந்த கடையில் தான் வந்து ரெயின் கோட் வேண்டுறதுக்கு வந்து நிப்பாட்டி இருக்குது.
என்ன உனக்கு ஒரு ரெயின் கோட் வேணும்? வேண்டும் வேண்டும். மழை நிற்கிற பாடம் இல்லை. யாழ்ப்பாணத்தில் விடியலேருந்து மழை இல்லை. இங்கால பகுதியில் மழை. எந்த சைஸுக்கு இருக்காரு ரெயின் கோட்?
உங்களோட சைஸுக்கா இருக்குது இருக்கு.
ஆ, பெரிய சைஸ் ஒன்று எடுப்போம் என்ன, மாற்றி மாற்றி போடலாம் என்ன?
இல்லை, ரெண்டு பேரும் பெரிய சைஸாக இருந்தால் ஒரு ஆள் உள்ளுக்கு இருக்கலாம் அவருக்குள்ள.
இல்லை, எங்களுக்கு இப்படி இந்த இது சரி வரா, சோட்ஸும் இதுவும் சரி வரா.
ஆனால் இந்த கால் தர மாட்டேன், மற்ற கால் தருவோமா? இந்த கால் தர மாட்டேன்.
மற்ற காலண்டா தண்ணி போகிற காலா?
இல்லை இல்லை, கால் அதே நல்ல கால் தான், அதே குவாலிட்டியில் கால் தான்,
எங்களுக்கு கால் இல்லாமல் நாங்கள் மற்ற மாதிரி எடுப்போம், பாவாடை மாதிரி எடுப்போம்.
பாவடா அதுதான் காலை போட்டு ஒன்று நினைக்கிறேன்.
இதே குவாலிட்டி தான் காலாம்.
இது இவர் இவர் பண்ணுறாரா?
ஓ
அவ வன்னி விளக்கு வேண்டு யூடியூப் வருமானத்தில் வன்னி விளக்கு வேண்டும், யூடியூப் வருமானத்தில் வன்னி விளக்கு ப்ரோ
இது போனால் அந்த கால் தண்ணி போடுறோம்.
அதான் சொல்ல கூடாது.
வேண்டும், கோடிக்கணக்கு பெறுமதியான ரெயின் கோட். ஐயா, இவ்வளோ காலம் மழை பெஞ்சு புயல் முடிகிற தருணத்துல ரெயின் கோட் பண்ணுறீங்க என்ன? ஆ,
என்ன சைஸ் அது?
என்ன சரியான ஐயா பாருங்க.
முழுசா நனைஞ்சா பிறகுதான் முக்காடை போடுவோம் மாதிரி ஃபுல்லாக நனைஞ்சிட்டு தான் இப்போ கோட் வேண்டி இருக்கு.
இல்லை, முட்டையங்கிட்டு போகணும். இல்லை, இனி பாதுகாப்பாக போகணும்.
முத்தையங்கட்டு போறீங்க, கங்க்ராச்சுலேஷன்.
ஹெல்மெட் கிடக்கிறது தெரியாமல் கிடக்கு.
எங்களுக்கு சுட சுட உங்களோட இஞ்சால கிளிநொச்சி பக்கம் ஏதாவது சுட சுட வடை, நல்ல ஏதாவது ஒரு பிளேண்டி அடிக்கிற மழைக்கு அம்மாச்சிக்கு தான் போகணும்.
அம்மாச்சிக்கு தான் போகணும்.
என்ன அம்மாச்சி திறந்துருக்கா?
எந்த நேரமும் சாப்பாடு போடக்கூடியது அம்மாச்சி ஒன்று தான்.
அம்மாச்சி செய்ய கிளிநொச்சி அம்மாச்சி அப்படி இதாக இருக்கு.
அதான்.
அப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
நான் என்ன நீ அங்க ஆணையர எல்லாம் பலிச்சாப்பிடாம
வெளிச்சா அப்புறம் தான் வரலாம். அப்படி என்ன இன்னும் ஒரு கிழமைக்கு பிறகு தான் வந்து தமிழ் ப்ரோஸை நாங்கள் காணலாம்.
அவ்வளோ அவ்வளோ தாக்கு பிடிக்க மாட்டேன் ஒரு கிழமைக்கு. மிஞ்சி போனால் நாளைக்கு மட்டும்தான்.
ம் ம் ரைட், அப்படியே நாங்கள் வலிக்கிடுவோம். அங்கேயும் ஒரு டீ பிளேன் டீ நல்ல சுட சுட ஏதாவது சாப்பிட்டு இருப்போம் என்ன? சரி, இப்படியோ வந்து போனாங்கள். போய் ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு நாங்கள் வலிக்கிறோம். அவையில் வந்து முத்தையன் கட்டு வன்னிவிளக்கு மற்ற வீடு முத்தையன் கட்டு குளத்தில் இருக்குதானே, அங்கே தான் வந்து போயினோம். இங்கே கிட்டத்தட்ட இங்கேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் நாங்கள் வந்து போயலை. ஏண்டா நாங்கள் திருப்ப யாழ்ப்பாணம் இன்றைக்கு அப்படியோ போகணும். அதனால் நாங்கள் எப்படியோ போய் பரந்தான் போயிட்டு புதுக்குடியிருப்பு போகக்கூடிய மாதிரி சாத்தியக்கூறுகள் இருந்தால் வந்து போவோம். பரந்தன்லேருந்து புதுக்குடியிருப்பு இருபத்தேழு கிலோமீட்டர் தான். பார்ப்போம், தண்ணி வற்றி பைக்கில் போகக்கூடிய மாதிரி இருந்தால் போவோம். அப்படி இல்லாட்டி டிராக்டரில் போவோம் தான் போய் போகணுமெண்டா வந்து இன்றைக்கு நாங்கள் போக மாட்டோம். என்ன நடக்குது என்ன மாதிரி என்று அப்படியே உங்களுக்குமே வந்து அறிய தாரம். மழை வந்து இப்போ நின்றுருக்கு. ஆனால் இங்கே பக்கத்தில் அந்த இடங்களை பார்க்கவே தெரியுது மழை என்ற சீற்றம் வந்து இன்னுமே இருக்குது என்றதை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்குது.
இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து நெற்பரப்பு வயல் செய்த இடங்கள், இதெல்லாமே வந்து மூழ்கிட்டு. இங்கால பாருங்க எவ்வளவு அந்த அமைதி, மயான அமைதின்னு சொல்லுவோம் இல்ல, அப்படி இருக்கு. இந்த வானத்தையும் இந்த சூழலையும் பார்க்க ஒரு பயம் உண்டு, ஒரு அனர்த்தம் உண்டு, அதை உணரக்கூடிய மாதிரி தான் இருக்கு. இஞ்சால பக்கம் கரண்ட் இல்லை, இருந்தாலுமே வந்து இந்த கடைகள் வந்து திறந்திருக்கிறபடியாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, இஞ்சால வீடுகளுக்குள்ள எல்லாம் தண்ணி இன்னும் ஓடி போகவே இல்லை, வத்தவே இல்லை. இஞ்சால நாங்கள் பிறந்த நாளை திரும்பி புதுக்குடியிருப்பு போகிற வழியில் வந்திருக்கிறோம். இதில் ஒரு பகுதியில் போகக்கூடிய மாதிரி இருக்குமான்னு தெரியல. எல்லாரும் வாகனத்தில் நிற்கணும். பிடிங்க போய் பார்ப்போம், போகிற கூடிய அளவு இருக்குமான்னு போய் பார்ப்போம். போகலாமா? சரி, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெட் க்ரோஸ்லேருந்து வந்து இந்த நிலவரங்களை வந்து ஃபோட்டோ எடுத்து வந்துருக்கணும். இதில் பாருங்க எவ்வளோ பாயுதுங்க, கடுமையாக தான் வந்து தண்ணி பாயுது. சின்ன சின்ன வாகனங்களில் போய்க்க அவதானமாக இருங்க, ஏன்னா வந்து தட்டி கொண்டு போயிடும். இதில் பெரிய அளவில் வந்து பாயலை, ஆகலும் சின்ன வாகனத்தில் வந்தால் பத்திரமா இருங்க. இது பாருங்க, ஓ ஆகலும் டேஞ்சரான பகுதி, கவனம். சில சில வாகனங்கள் வந்து இந்த நீரோட்டத்துக்கு அடிச்சு கொண்டு அப்படியே போகிறதையும் வந்து வீடியோக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பல பேர் வந்து உயிர் இழந்திருக்கணும். இப்போ நேற்றெல்லாம் வரைக்கும் இந்த பகுதியால் வந்து தண்ணி ஓடையில, ஆனால் இன்றைக்கு தான் வந்து ஓடுது. ஓ உங்களை எவ்வளோ வேணுங்க இந்தியாவில் ரோட்டு பாருங்க, இப்படியே மேவி போகுது. திருப்பவும் நாங்கள் தவறான முடிவெடுத்துட்டோம்னு யோசிக்கிறேன். இங்கால பக்கத்தில் விட்டது, திருப்பி அங்கேருந்து வர இல்லாத சுச்சுவேஷன்னா ஒன்றுமே செய்யலாது. பாப்போம், போவோம் மட்டும் போவோம். இங்கால தண்ணி அதிகமாக இருந்து அது அங்கே இருந்து வந்து இங்கால பக்கத்துக்கு அப்படியே மாறுது. பல பேர் வந்து அந்த இடத்துல நிப்பாட்டி போகலாமா இல்லையாண்டு ஆட்டோவில் வந்தவ ஆட்டோக்காரெல்லாம் வந்து நிப்பாட்டி பார்த்துட்டு தான் போயினோம்.
ஓ, இதுக்கு இங்கால வந்து போக முடியாத நிலைன்னு தான் நான் நினைக்கிறேன். இரண்டாவதுல பார்த்தீங்கன்னா வாகனங்கள் எல்லாமே வந்து நிற்கிது, அதை தாண்டி அடுத்ததாக வந்து போக முடியாது. நாங்கள் நேற்று பைக்கில் வரைக்கும் இங்கால பகுதியெல்லாம் வரக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைக்கு இங்கால பகுதியெல்லாம் போக முடியாத ஒரு நிலையில தான் இருக்குது. இதுக்குள்ள ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று இருக்குது பாருங்க. ஆர்மி கேம்பில் தண்ணி எல்லாம் எந்த வந்திருக்கு. தண்ணியில் மூழ்கிட்டு இந்த ஆர்மி கேம்ப் எல்லாருமே வந்து வெளியேறிட்டோம். ஒருத்தருமே வந்து இந்த கேம்பில் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கழுத்தளவில் தண்ணி இருக்குது போல். இதுக்கு இங்கால வந்து போக முடியாது. இதில் நிப்பாட்டி இருக்கணும். பார்ப்போம், போய் பார்ப்போம் என்ன சம்பவம்னு தெரியல, பார்ப்போம். இதில் வந்து பெரிய இராணுவ முகாம் ஒன்று இருக்குது. இதில் போயிட்டு வரைக்கும் இந்த வீதியால் போய்க்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முகாம் வந்து எந்த எல்லாத்துக்கு தாட்டு இருக்குன்னு பாருங்க. இதுக்கு இங்கால வந்து போலீஸார் விடையிலையா என்ன சம்பவம்னு தெரியலை. தடியல் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறீங்க. கணக்கு பேரும் வந்து வாகனங்களில் வந்து இதுக்கு இங்கால போயில்லாத மாதிரி நிற்கணும். அதில் போலீஸார் வந்து நிற்கணும். போலீஸார் நிற்கிறபடியாக தான் வந்து இவ்வளோ பேரும் வந்து இதில் ஸ்டொப் அடிச்சுட்டு நிற்கணும். ஏன்டா போலீஸார் இல்லாட்டி ஒருக்கா போய் பார்ப்போம் தானே என்று வலிக்கிட்டு போவினோம். இங்கே பாருங்க, இங்கால எல்லாம் அங்கால வீடுகளும் இருக்குது. அதுகளில் இருக்கிறாங்களும் வந்து வீடுகளை விட்டு இடம் பெயர்ந்துட்டோம். உங்களை போயிடலாதே. நாங்கள் நேற்று வந்தது நல்ல காலம் போல் இருக்கு. ஏனெண்டா இப்போ அங்கேயும் இங்கேயும் வந்து பைக்கில் கூட வர இல்லாத அளவுக்கு வந்து தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு தண்ணி வத்த நாங்கள் வரலாமென்று யோசித்தோம். அப்படி நாங்கள் நேற்று நின்றிருந்தோம்னா வந்து இது வரைக்குமே வந்து நாங்கள் ஸ்டக்காகி தான் நின்றிருப்போம். இங்கே போயிடலாம் தானே? போகலாமா? மறைச்சி வச்சுக்கணும். ஓ, மறைச்சி வச்சுக்கணும். ஓகே ஓகே சரி. இதுக்கு இங்கால வந்து போலீஸார் நிற்கிறோம். எதுவும் அப்செட்டோ தெரியலை, என்ன சம்பவம்னு கேட்போம். இங்கே போயிடலாம் போயிடலாம். பாலம் உடைச்சிட்டா. Right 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 sir. நாங்கள் நேற்று இதால் தான் வந்தாங்க. நான் அன்றைக்கு திருப்ப இதால் போக முடியாத நிலை, ஸ்ட்ரக் ஆகிட்டு.
சில சைட்டுகளையும் வந்து இந்த தண்ணியும் வந்து சரியான ஃபோர்ஸாக தான் அடிபடுது. யாராவது தெரியாமல் கொள்ளமாங்கால சைடில் விழுந்திருந்தா வந்து நாங்கள் இப்படியோ வந்து யாழ்ப்பாணம் நோக்கி போக போகிறோம். நல்ல காலம் நாங்கள் நேற்று புதுக்குடியிருப்புலேருந்து வந்தது. அப்படி வரையிலையாட்டை வந்து இன்றைக்கும் வந்திருக்கல. அது கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு வந்து இந்த தண்ணி வத்துறதுக்கு இந்த சீற்றம் போகிறதுக்கு வந்து எடுக்குமான்னு நினைக்கிறேன். அதோட வந்து என்ன பிரச்சனைன்னா வந்து ஒரு பக்கத்தில் வந்து கவலையாகவும் இருக்குது. அங்கே குடும்பங்கள் எல்லாருமே வந்து நிற்கணும், அவையில் என்ன செய்யணும் ஏது செய்யணும் என்று தொடர்புகளும் கொள்ளையெல்லாம் இருக்குது. கவரேஜ் இல்லை, அங்கால பவர் கட், அப்போ அங்கேருந்து தகவல் வராது. ஆனால் நல்லபடியாக இருப்பினோம் நாங்களும் வேண்டிக் கொள்வோம். கூடுதலாக எப்படியுமே வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எப்படியோ உதவி செய்யணும். கூடுதலான கடைகளும் இருக்குது, பொருட்களும் வந்து கிடைப்பனவாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் கொண்டு போய் சேர்ப்பினம்ன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்களுமே வந்து இருக்கிறோம். சரி, நாங்கள் இப்படியோ இங்கேருந்து வந்து யாழ்ப்பாணத்துக்கு போக போகிறோம். நேற்றைய விட இன்றைக்கு வந்து சீற்றம் அதிகமாக தான் இருக்குது இங்கெல்லாம் பகுதிகளில் எல்லாம், புதுக்குடியிருப்பு, முல்லைத்தீவு, கிளிநொச்சி எல்லா பக்கமும். நாங்கள் நினச்சி நாங்கள் வந்து குறையுமண்டு, ஆனால் குறையலை, அதிகரிச்சுக்க ஒழிய குறையலை. ஏன்னா சுற்றி இருக்கிற நீர்நிலைகள் எல்லாமே நிரம்பி வழிகிற நிலைமையிலையும் சிலது வந்து உடைக்கிற நிலைமையிலையும் இருக்குது. இப்போ இரணைமடு வந்து உடைக்கிற நிலைமையில தான் இருக்குது. அப்படி உடைஞ்சா வந்து இன்னுமே எக்கச்சக்க பாதிப்புகள் இருக்கும். இன்றடா இதை தாண்டி போயிடலான் நம்ம அண்டைக்கு அங்கேருந்து இல்லை வந்து நாங்கள் நல்ல காலம் தப்பிச்சிட்டான் நீ. அவன் நேற்று இந்த பறந்து தாண்டவே சொல்லிட்டான், ஐயோ தப்பிச்சிட்டோம்ன்ற மாதிரி. இங்கால இதுக்கு அங்கால போக வெறும் இல்லை, போலீஸார் நிப்பாட்டி மறைக்கணுமே. இந்த அங்கால பாலங்கள் இருக்குது, அதுகள் உடைச்சிட்டாமன்றினோம். அதோடு இங்கால பார்த்தீங்கன்னா இந்த காலநிலையில் சூழ்நிலையில் பாதிக்கப்படுறது இந்த வாயிலா ஜீவன்கள் தான். வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள், வாயிலா ஜீவன்கள் எல்லாம் சரியான பாவம். அது பண்ணை வச்சுக்கிறார்கள்லாம் வந்து என்னென்று அதை சமாளிக்கணுமோ தெரியலை. இங்கெல்லாம் கொஞ்சம் பேர் மேய்ஞ்சி கொண்டிருக்கணும். சில பல அங்கே இருக்கிறார்கள்லாம் இதை இங்கே பக்கத்தில் மேய விட்டுனமோ தெரியலை. தண்ணி என்றா அவைகளுக்குமே வந்து கஷ்டம், தொடர்ந்து ஈரத்துக்குள்ளேயும் நிற்கலாது. அப்படி எனக்கு பிரச்சனைகள் இருக்குது தெரியலை. இதில் ரெட் கிராஸ் வந்து நிற்கிது, போலீஸாக்களும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. என்ன சம்பவம்னு தெரியலை. பாலம் உடைச்சிட்டேன்னு சொன்னாங்க, அதான் நிற்கிறாங்க. கணக்கு பேரும் வந்து இங்கால போகிறதுக்கு மறுநமானா போக முடியாத சூழ்நிலை. இப்போ இங்கால பகுதியில் வந்து மழை ஆகலம் பிளக்க தொடங்கிட்டு அதோட காற்றும் வந்து அடிக்குது. இதில் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கால மழை குறையிற மாதிரியே தெரியல ஐயா. இதுவும் வந்து இரண்டை மாடு உடைஞ்சா வந்து இதுவும் வந்து டேஞ்சராக தான் போகும். நான் போயிடாது, அங்கால போயிடாது.
அங்கே போயிடலாம், அதோட மறைச்சு வச்சுக்கிறான். பாருங்க, ஹயஸ் வாகனம் வருது. ஆனா போயிடலாம், அது அங்கே காசு வாகனங்களும் வருது. ஆனா ஸ்லோவா போடா, எவ்வளோ ஸ்பீடாக போறான். வாகனங்களை கொண்டாடுறாங்க, ஓட தெரியாம நல்ல ஸ்பீடாக கொண்டாடுறாங்க. இஞ்சால பாய் இந்த இந்த வாகனம் வருது பாருங்க. இவையில் வந்து நல்ல ஸ்பீடாக வரைக்கும் பக்கத்தில் நாங்கள் போய்க்க எங்களுக்கு தான் தண்ணி படும் பாருங்க. கோடைக்கு வந்து ஸ்லோ ஓடும். இதெல்லாம் கொஞ்சம் போர்ஸ் குறைவாக தான் இருக்கு. ஆகலும் கடுமையான போர்ஷன்னா வந்து பைக்கே தள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இது எல்லாருமே வந்து கள நிலவரங்களை வந்து ஆராய்ந்து தான் இருக்கு. அதில் பார்த்தா இந்த போலீசாரும் புகைப்படங்கள் எல்லாம் எடுத்து கொண்டு தான் இருக்கோம். ரெட் கிராஸ்ல இருந்து வரணும். ஐயா ஸ்லோவா வாங்க, ஐயா ஸ்லோவா வாங்க, ஸ்லோவா வாங்க. சரி, மழையும் வந்து துமிக்க தொடங்குது. நாங்கள் அப்படியோ யாழ்ப்பாணத்தை நோக்கி வெளிக்கிட்டுட்டோம். இந்த முரசு மோட்டை இருக்குல்ல, அந்த முரசு மோட்டையை தாண்டி போகலாம இருக்கு. ஆனை இரவு, ஆனை இரவுக்கு திருப்ப வந்துட்டோம். இன்னும் இருட்டி கொண்டே போயிட்டு. இதுதான் டேஞ்சர். இது அப்படிங்க. கடவுளே போய் கொண்டு சேர்த்துடுறா. ஓ ஐயோ, கொஞ்சம் வழி விடுங்க. கவனம் கவனம் போங்க. ஸ்லோவா வாங்குறான், உப்புக்கு வாங்குறீங்க. ஐயோ அடிச்சு கொண்டு வாரான். நன்றி நன்றி நன்றி. முதலாவது ஆபத்தை தப்பிச்சிட்டோம். நன்றி நன்றி. அடுத்தது மெயின் ஆபத்து என்ன ஒன்று இருக்கு, அதையும் தாண்டிட்ட மாட்டான். அடுத்தது என்ன சம்பவம் பண்ணா வந்து நாங்கள் ஓடிக்கொண்ட ஓடி ஓடி திரிஞ்ச ஓடியா வந்து பெட்ரோலை கவனிக்கல. பெட்ரோல் மட்ட மட்டா தான் இருக்கு. இயக்கச்சிக்கு போனோம்னா சரி, இந்தியாவில் கிளிநொச்சியில ஒரு செட்ல பெட்ரோல் இல்லையா. இயக்கச்சிக்கு போனோம்னா தப்பிச்சிருவோம், இல்லாட்டி நடுவுல நாங்களுமே வந்து சிக்கிடுவோம். இங்க எக்கச்சக்க மக்கள் வந்து இந்த இடத்துல இடம் பெயர்ந்துருக்கிறேன் பாருங்க. மக்கள் நல்லா நிற்கிறோம். அண்ணே அண்ணன் முன்வழியால போவோம், அவர் தண்ணி கொஞ்சம் இதால போங்க. இதுல ஓடி வந்த வாகனங்கள் சிலது ஸ்டார்ட் வராம அப்படியே நிக்குது. நீங்களும் உங்களோட வாகனங்களை வரைக்கும் கவனமா இருங்க. இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் வராம நிக்குது. சரி, நாங்கள் ரெண்டாவது கட்டமும் தப்பிச்சிட்டோம். இனி யாழ்ப்பாணத்துக்கு தான் போகணும். அப்படியே போயிட்டு தொடர்பு கொள்றோம். வானம் வந்து அவ்வளவு இருட்டா இருக்கு. சரி, சம்பவம் என்னன்னா வந்து பைக் ஓனர் நாங்கள் இல்லை தானே. ஆனால் இந்த பெட்ரோல் டேங்க் திறக்க மாட்டேன்றது. கடைசியில் அந்த அதில் ஒரு அண்ணா நிற்கிறார், அவர் தான் திறந்து தந்தவர். சின்ன லொக் ஏதோ பிரச்சனை. இப்போ அடிச்சுட்டு அப்படியே வலிக்கிட்டோம். நன்றி அண்ணா. இல்லை போடலாம்.
கார்டு பெட்ரோல் தான் ஃபுல் டேங்க் போடும், ஃபுல் டேங்க் போடும். ஓ அந்த அந்த வேனில் போகிற அண்ணா தான் வந்து திறந்து வந்தவர். ஒரு ஹாய் ஒன்று சொல்லிடுங்கண்ணா, ஒரு ஹாய் சொல்லிடுங்க. வார வார அதால் இந்த இந்த அண்ணா தான் எங்களை திறந்தவர். நன்றியா, நன்றியா, சந்தோஷம். ஓகே, இந்த அண்ணா தான் திறந்து வந்தவர். இல்லாட்டி பெட்ரோலும் வந்து முடிகிற கட்டத்தில் இருக்குது. இல்லாட்டி யாழ்ப்பாணம் போயிருக்கல. அது சிறப்பில் சின்ன ஒரு பிரச்சனை உண்டு. இப்போ ஓகே இருக்குது. ஃபுல் டேங்க் ஒரே அடி அடிச்சு விடுவோம். இனி திறக்க இயலுமா இல்லையான்னு தெரியலை. ஃபுல்லாக அடிச்சு விடுவோம். ரெண்டாயிரத்தி பத்து லிட்டர் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். மூவாயிரம் மூவாயிரத்து மூவாயிரத்து அஞ்சூறுரூவாய்க்கு மேலே போகும்னு நினைக்கிறேன். அதை வரைக்கும் ஃபுல் டேங்க் தான் இருந்தது. மூவாயிரத்தி சொச்சம் தான் போயிருக்கு. இப்படியான சம்பவங்கள் நடக்க அதுக்கான ஆட்களையும் வந்து ஒரேடியாக அனுப்பி வைக்கிறார். அதுதான் சந்தோஷம்.